வணக்கம். மீண்டும் பத்திரிகைகளோடு சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றும் தாயகத்திலிருந்து வெளியாக இருக்கும் உதயன், வலம்புரி, தினக்குரல் மற்றும் ஈழநாடு பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கப் போகின்றோம். இன்று பத்தாம் தேதி ஜூலை மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு புதன்கிழமை. இந்த நாள் உங்கள் எல்லோருக்குமே பாதுகாப்பான இனிய நல்லதொரு நாளாக அமையட்டும். இலங்கையை பொறுத்தவரையிலே மிக நீண்ட கால அரசியல் இருக்கிறது. அந்த அரசியலை பொறுத்தவரையிலே ஒரு சிலர் தொடர்ச்சியாக அந்த அரசியலிலே ஈடுபட்டு வருகிறார்கள் அல்லது அவர்களுடைய குடும்பத்தினர் என இந்த அரசியல் நகர்ந்து செல்வதை பார்க்க முடிகிறது. கடந்த மூன்று வருடங்களுக்கு முன்னர் பல விடயங்கள் அவதானிக்கப்பட்டன. குறிப்பாக ஒரு குடும்பத்தை சேர்ந்த ஐவர் பாராளுமன்றத்திலே பிரதிநிதித்துவம் வகித்திருந்தார்கள். பின்னர் அந்த குடும்பத்தினர் நாட்டிலிருந்து மக்களால் அங்கே நிராகரிக்கப்பட்டிருந்தார்கள். இருப்பினும் அதன் பின்னர் மீண்டும் அவர்கள் அரசியலில் இருக்கிறார்கள். அவர்களை சார்ந்தவர்கள் இன்றும் பல கருத்துக்களை முன்வைக்கிறார்கள். அவற்றிலே மிக முக்கியமான கருத்தாக இருப்பது, நாட்டை பின்னோக்கி இழுப்பதற்கு சிலர் முயற்சிப்பதாக அவர்கள் குற்றம் சாட்டக்கூடிய விடயங்கள் மிக முக்கியமான விடயங்களாக பார்க்கப்படுகிறது. குறிப்பாக நாட்டினுடைய பொருளாதார பிரச்சனைக்கு இவர்களே காரணம் என நீதிமன்றத்தால் குறிப்பிட்டு காட்டப்பட்டவர்களே அந்த குற்றச்சாட்டை முன்வைக்கிறார்கள். எனவே அது சார்ந்த விடயங்களை நாங்கள் இன்று விரிவாக பார்க்க இருக்கிறோம். மேலும் பல செய்திகளிலே சுகாதார சேவைகள் பணிப்பாளர் கேதீஸ்வரன் அவர்கள் மாணவர்களுக்கு போதை மருந்து விநியோகித்தாரா என்கின்ற கேள்வி எழுப்பப்பட்டிருக்கிறது. அது சார்ந்த விளக்கங்களும் இன்றைய பத்திரிகைகளிலே நாங்கள் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். அந்த கேள்வி எங்கே எழுப்பப்பட்டது என்கின்ற விடயங்கள் முதல் சாவகச்சேரி வைத்தியசாலையில் இடம்பெற்றிருக்கக்கூடிய ஊழல்கள் தொடர்பான விரிவான விசாரணைகள் அவசியம் என பாராளுமன்றத்திலே சொல்லப்பட்ட விடயங்கள் வரை இன்று நாங்கள் விரிவாக பார்க்க இருக்கிறோம். அதே நேரத்திலே மனித புதைகுழிகள் ஆங்காங்கே இனம் காணப்பட்டிருக்கிறது. அந்த புதைகுழிகள் தொடர்பாக இன்னமும் ஒரு முடிவில்லை. குறிப்பாக மன்னார் சதோசா புதைகுழியாக இருக்கட்டும், அதே போல கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழிய புதைகுழியாக இருக்கட்டும், அல்லைப்பட்டி மனித புதைகுழியாக இருக்கட்டும், அவை பின்னர் சிறிது காலம் கைவிடப்படுவதும் பின்னர் அது தொடர்வதுமாக இருக்கிறது. எனவே இந்த கைவிடப்படுகின்ற காலங்களிலே ஆதாரங்கள் அளிக்கப்படுகிறதா என்கின்ற கேள்விகளும் எழுகிறது. எனவே இது குறித்து சர்வதேசத்தினுடைய கண்காணிப்பு அவசியம் என இப்பொழுது தமிழ் தரப்பினரால் கோரப்பட்டிருக்கக்கூடிய விடயங்கள் பார்க்க முடிகிறது. அதே போல தொடர்ச்சியாக சமஷ்டி பதிமூன்று என தமிழர் தரப்பு கூவி வந்தாலும் சிறிதளவிலான அதிகாரத்தை கூட வழங்குவதற்கு தெற்கு தயாரில்லை என்பது போல சில செயற்பாடுகளையும் எங்களால் அவதானிக்க முடிகிறது இந்த பத்திரிகை செய்திகள் நேரத்திலே.
எனவே இன்றைய தலைப்பு செய்தியாகவும் உதயன் பத்திரிகை தந்திருக்கிறது. அவ்வாறானதொரு செய்தி, சமஷ்டி தீர்வே எமக்கு தேவை, சமஷ்டி அடிப்படையிலான தீர்வே தமிழர்களுக்கு தேவை. மாகாண சபைக்கு வழங்கப்பட்டிருந்த சுகாதார அதிகாரமும் கேள்விக்குறியாக்கப்பட்டுள்ளது. எனவே சாவகச்சேரி ஆதார மருத்துவமனையில் இடம்பெற்றுள்ள சம்பவங்களும் அதனை காண்பிக்கின்றன என்று நாடாளுமன்ற உறுப்பினர் சி ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார் என அந்த செய்தியிலே தரப்பட்டிருக்கிறது. விரிவாக அந்த செய்தியை பார்க்கலாம். குறிப்பாக சாவகச்சேரி என்கின்ற பிரபலமான மருத்துவமனை இன்று உலக அரங்கிலே பேசப்படும் இடமாக மாறியிருக்கிறது. அர்ச்சுனா ராமநாதன் என்னும் மருத்துவர் அங்கு பதில் மருத்துவராக நியமிக்கப்பட்டுள்ளார். அவரின் நியமனம் செயற்பாடுகள் சரியா பிழையா என்பதல்ல, ஆனால் மாகாண அரசுக்கு வழங்கப்பட்டிருந்த சுகாதார அதிகாரத்தை மத்திய அரசு எவ்வாறு மீறியது, மாகாண சுகாதார பணிப்பாளர் செய்ய வேண்டிய நியமனத்தை எவ்வாறு மத்திய அரசு தனது கையில் எடுத்துக்கொண்டது, இலங்கை இந்திய ஒப்பந்தம் மூலம் பதிமூன்றாவது திருத்தச் சட்டம் வந்தபோது சுதுமலையிலே தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் கூறிய விடயம் இன்று உண்மையாகியுள்ளது. ஒற்றையாட்சிக்குள் அந்த பதிமூன்றாவது திருத்தச் சட்டம் கேலி கூத்தாக மாறியுள்ளது. போலீஸ் அதிகாரம் இல்லாத ஏனைய அதிகாரம் தொடர்பிலே பேசலாம் என ஜனாதிபதி கூறுகிறார். காணி அதிகாரத்தை எடுத்துக்கொண்டால் தொல்லியல் திணைக்களம், வனவள திணைக்களம், கடலோர பாதுகாப்பு திணைக்களம், மகாவலி என பல தரப்புகளும் காணிகளிலே கை வைக்கின்றன. இவ்வாறு இருக்கையில் மாகாணத்துக்கு வழங்கப்பட்ட சுகாதார அதிகாரம் கேள்விக்குறியாகியுள்ளது. மக்களை ஏமாற்றும் தீர்வு எடுபடாது, மக்களை ஏமாற்றவும் முடியாது என்பது சாவகச்சேரி எழுச்சி மூலம் எண்ணங்கள் மூலம் வெளிப்பட்டுள்ளது. ஆகவே தமிழினத்தை தேசிய இனமாக அங்கீகரித்து சமஷ்டி அடிப்படையிலான தீர்வை வழங்க வேண்டியது அவசியம். அப்போதே பொருளாதார அபிவிருத்தியும் நிரந்தர சமாதானமும் ஏற்படும் எனவும் அவர் தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக அங்கே பல்வேறு ஊழல்கள் இடம்பெற்றதாக வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. இருப்பினும் அது தொடர்பான பேச்சுக்களை குறைத்து அங்கே நியமனம் தொடர்பான கேள்வியாக அந்த கேள்வியை நாங்கள் பார்க்க முடிகிறது. முன்பக்க செய்திகளிலே கரைப்படியா கரங்களுடன் அர்ப்பணிப்பாக அறப்பணியாற்றிய தங்கம்மா அப்பா குட்டி என்கின்ற தலைப்போடு நினைவு பேருரையிலே சக்தி கிரீவன் புகழாரம் என்கின்ற செய்தியாக அந்த செய்தி அமைய பெற்றிருக்கிறது. நாவலர் பாரம்பரியத்தின் இறுதி பிம்பமாக செல்வி தங்கம்மா அப்பாக்குட்டி திகழ்ந்து சைவ தமிழ் உலகிலே அழியா புகழ் பெற்றுவிட்டார். புகழுக்காக அலையும் உலகிலே தங்கம்மா அப்பாக்குட்டி கரைபடியாத கரங்களுடன் பணியாற்றியதாக அந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அந்த செய்தி விரிவாக தரப்பட்டிருக்கிறது. தங்கம்மா அப்பாக்குட்டி தொடர்பான நினைவு பேருரை குறிப்பாக பேரவை மண்டபத்திலே காரை த சற்குணராசா தலைமையிலே அண்மையில் நடைபெற்றது. இதன் போதே ஈசான சக்தி கிரீவன் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் விரிவாக தரப்பட்டிருக்கிறது. அதாவது நாவலர் போல் சீல நெறியுடையோர் அருக தொடங்கிவிட்டார்கள். உண்மை, நேர்மை, அஞ்சாமை, தர்ம சிந்தனை, தவ வாழ்வு, ஒழுக்கம் கப்பலேறி கரை கடக்கும் அளவிலே இருக்கிறது. பேச்சு பல்லாக்கு தம்பி கால்நடை ஆகிவிட்டது. இதனை நாம் அனைவரும் துணிந்து சரி செய்ய வேண்டும். காசுக்காக காலில் விழ பழகிவிட்டோம். இதிலிருந்து விடுபட பல தியாகங்களை செய்ய வேண்டியுள்ளது. தமிழர் நிலத்திலே பொது பணியில் ஈடுபடுவோர் கரைபடியாத கரங்களோடு திகழ வேண்டும் என்பதை வாழ்நாள் முழுவதும் நினைத்து நினைத்து நெறி பிசகாது வாழ்ந்த செல்வி செல்வி பெருமை செல்வி தங்கம்மா அப்பா குட்டியே சாரும். பொதுப்பணியிலே சேரும் ஒரு சதத்துக்கும் கணக்கு காட்ட வேண்டும். பொதுப்பணியிலே சேருகின்ற ஒவ்வொருவரும் ஒரு சதத்துக்கும் கணக்கு காட்ட வேண்டும் என்று அடிக்கடி கூறுவார். இதை நாவலர் வாழ்விலும் கண்டு மகிழலாம். பொதுப்பணி புரிவோர் தமது சொத்தை தியாகம் செய்வதோடு தமது சொத்தை பிரகடனம் செய்யவும் துணிவு பெற்றவர்களாக திகழ்வதோடு உறவு பாசமற்றவர்களாகவும் இருக்க வேண்டும் என அடிக்கடி கூறுவார். காணி பிடிப்பது, வாகனங்கள், கட்டிடங்கள் தமது தமது உடைமையாக்குவதெல்லாம் மாபாவச் செயல் என்பார். புகழுக்காக அலையும் உலகிலே செல்வி தங்கம்மா அப்பாக்குட்டி அதற்கு ஏற்றபடி துணிந்து நின்று இரும்பு பெண்ணாக திகழ்ந்து சாதனை படைத்தார் என அவர் தெரிவித்திருக்கிறார். மேலும் பல விடயங்களை அவர் விரிவாக தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக இது பற்றி நாங்கள் விரிவாக பார்க்க வேண்டியது அவசியம். எமது பிரதேசத்தில் இருக்கக்கூடிய துர்காதேவி சார்ந்த இப்பொழுது இருக்கக்கூடிய அனைத்து அறக்கட்டளைகளுக்கும் மிக முக்கியமான அடிக்கல்லாக அவரே திகழ்கிறார். எனவே அது தொடர்பான விடயங்களை விரிவாக பார்த்திருக்கின்றோம். பட்ஜெட் விரைவில் என்கின்ற ஒரு தலைப்போடு செய்திகளை பார்க்க முடிகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தை தயாரிக்கும் நடவடிக்கைகள் விரைவில் ஆரம்பிக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதிலேயே சம்பள அதிகரிப்பு தொடர்பான விடயங்கள் இடம்பெறும் எனவும் இப்பொழுது சொல்லி வருவதை அவதானிக்க முடிகிறது. நாடாளுமன்றத்திலே நேற்று ஸ்ரீதரன் எம்பி வலியுறுத்து பணி புறக்கணிப்பு போராட்டம், பங்கேற்காதோருக்கு சலுகை என்கின்ற செய்திகள் பார்க்க முடிகிறது. அதாவது பல்வேறு விடயங்களை ஸ்ரீதரன் அவர்கள் அங்கே நாடாளுமன்றத்தில் பேசியிருக்கிறார். சமஷ்டி தொடர்பான செய்தியோடு அந்த செய்தியை நாங்கள் இணைத்து பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. பணி புறக்கணிப்பு போராட்டத்திலே பங்கேற்காதோருக்கு சலுகை என்பது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அறிவித்திருக்கக்கூடிய இப்பொழுது புறக்கணிப்பிலே ஈடுபட்டிருக்கக்கூடியவர்களுக்கான செய்தியாக அது அமைய பெற்றிருக்கிறது. அரசு உத்தியோகத்தர்கள் நேற்றும் நேற்று முன்தினமும் பணி புறக்கணிப்பு போராட்டத்திலே ஈடுபட்ட நிலையில் அந்த போராட்டத்திலே கலந்து கொள்ளாமல் கடமைக்கு வந்த அரசு உத்தியோகத்தர்களுக்கு விசேட கொடுப்பனவும் இதர சலுகைகளும் வழங்கப்பட இருப்பதாக அவர் தெரிவித்திருக்கிறார்.
நாடாளுமன்ற உறுப்பினராக பதவியேற்றார் குகதாசன் என்கின்ற செய்தி. அதாவது முன்னாள் தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய தலைவர் திருவண்ணாமலை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் திரு சம்பந்தன் அவருடைய மறைவுக்கு பின்னர் அவருடைய ஆசனம் பரிதாக்கப்பட்டிருக்கிறது. அந்த இடத்துக்கு திரு குகதாசன் அவர்கள் நியமிக்கப்பட்டதாக அந்த செய்தியிலே தரப்பட்டிருக்கிறது. மேலும் வல்லிபுர ஆழ்வார் ஆலய பிரதம குருவும் காலமாகி இருக்கிறார். சிறப்பு வாய்ந்த ஆலயமாக இருக்கக்கூடிய வல்லிபுர ஆழ்வார் குரு காலமான விடயமும் தமிழ் சமுதாயத்துக்கு ஒரு இழப்பாகவே பார்க்கப்பட வேண்டும். இதே நேரத்திலே ஐக்கிய மக்கள் சக்தியுடன் ரணில் இணையலாம், ஹர்ஷ டி சில்வா அழைப்பு என்கின்ற விடயம். அதாவது ஐக்கிய தேசிய கட்சியோடு ஐக்கிய மக்கள் சக்தி இணைந்தாலும் ஐக்கிய மக்கள் சக்தியோடு ஐக்கிய தேசிய கட்சி இணைந்தாலும் இறுதியிலே ஐக்கிய தேசிய கட்சியும் ரணில் விக்ரமசிங்கவும் அதை சார்ந்தவர்களும் வெற்றி பெற்றதாகவே கருதப்படும். எனவே அந்த விடயங்களும் உன்னிப்பாக அவதானிக்கப்பட வேண்டிய விடயங்கள். இருபத்தொன்பது ஆண்டுகளுக்கு முன்னர் ஆலயம், குறிப்பாக நவாலி சென்ட் பீட்டர்ஸ் தேவாலயத்தின் குண்டு வீச்சு தாக்குதல் இடம்பெற்றிருந்தது. அந்த நினைவு உணர்வு பூர்வமாக அனுஷ்டிக்கப்பட்டிருக்கிறது. நவாலி சென்ட் பீட்டர்ஸ் தேவாலயத்தின் மீதான விமான தாக்குதலிலே கொல்லப்பட்டவர்களின் இருபத்தொன்பதாவது ஆண்டு நினைவேந்தல் தினம் நேற்று சென்ட் பீட்டர்ஸ் தேவாலயத்திலே மாலை நினைவு கூறப்பட்டிருக்கிறது. பங்கு தந்தை சந்திரபோஸ் தலைமையிலே வழிபாடுகள் இடம்பெற்றதாக அந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அது சார்ந்த செய்திகள் விரிவாக தரப்பட்டிருக்கிறது. சாவகச்சேரி மருத்துவமனை தொடர்பான செய்திகள் முன்பக்கத்திலே இடம் பிடித்திருக்கின்றன. அந்த செய்திகளை நாங்கள் ஏனைய பத்திரிகைகளிலும் விரிவாக பார்க்க முடியும். எனவே இவை இன்றைய உதயன் பத்திரிகையினுடைய முன்பக்க செய்திகளும் முக்கிய செய்திகளுமாக அமைந்திருக்கின்றன. தொடர்ந்து வலம்புரி பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது சர்வதேச கண்காணிப்பு தொடர்ந்து அவசியம், ஐநா பிரதிநிதிகளிடம் தமிழ் தரப்பு வலியுறுத்து என அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. சர்வதேச அமைப்புகளின் தொடர் கண்காணிப்பு அவசியம் என கொக்குத்தொடுவாய் மனித புதைக்குழி அகழ்வுக்கு விஜயம் செய்த ஐநா பிரதிநிதிகளிடம் தமிழ் தரப்பு வலியுறுத்தியிருக்கிறது. சாவகச்சேரியிலே பதில் வைத்திய அதிகாரியாக கோபாலமூர்த்தி ராஜீவ் நேற்று நியமனம் என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. அல்வாயிலே வீதி விபத்து, ஒருவர் உயிரிழப்பு என்கின்ற செய்தி பார்க்க முடிகிறது. அல்வாயில் இடம்பெற்ற வீதி விபத்திலே படுகாயமடைந்தவர் உயிரிழந்திருக்கிறார். அதிலே அல்வாய் கிழக்கைச் சேர்ந்த சுப்பிரமணியம் சிவபாத சுந்தரம் என்பது அவருக்கு வயது, அவரே உயிரிழந்திருக்கிறார். மேலும் முன்பக்க செய்திகளிலே விஸ்வமடு வள்ளுவர் புறத்திலே தும்பு தொழிற்சாலையில் தீ விபத்து, பல லட்சம் நஷ்டம் என குறிப்பிடப்பட்டதான செய்தி பார்க்க முடிகிறது. விஸ்வமடு வள்ளுவர் புறத்திலே தும்பு தொழிற்சாலையிலே தீ விபத்து ஏற்பட்டிருக்கிறது. குறித்த விபத்தால் பத்து லட்சத்துக்கு மேல் நஷ்டம் ஏற்பட்டிருப்பதாக அந்த செய்தியிலே தரப்பட்டிருக்கிறது. சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையிலே பொறுப்பேற்று செயற்பட்டவர்கள் உடனடியாக தண்டிக்கப்பட வேண்டும். அமைச்சரவையிலே அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் பார்க்கப்படுகிறது. அதாவது சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையிலே வினைத்திறனற்று இயங்குவதை விரும்பாத மக்களே கடந்த சில தினங்களாக அங்கு நிலவிய அசாதாரண சூழலுக்கு எதிராக அங்கே போராட்டங்களும் இடம்பெற்றிருந்தது. அது குறித்து அவருடைய கருத்துக்கள் அமைய பெற்றிருக்கிறது.
போதை மாத்திரை விற்பனை பகிரங்க விசாரணை வேண்டும், பாராளுமன்றத்திலே ஸ்ரீதரன் எம்பி வலியுறுத்தியிருக்கிறார். போதை மாத்திரை விற்பனை செய்ததாக எழுந்துள்ள குற்றச்சாட்டின் உண்மைத்தன்மைகள் உடனடியாக விசாரணை நடத்தி கண்டறியப்பட வேண்டும் என பாராளுமன்ற உறுப்பினர் சி ஸ்ரீதரன் வலியுறுத்தியிருக்கிறார். ஜூலை மாத இறுதியிலே ஜனாதிபதி தேர்தல் அறிவிப்பு தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்திருக்கிறது. அது சார்ந்த விடயங்களும் விரிவாக தரப்பட்டிருக்கின்றன. ஹயஸ் வாகன விபத்தால் மா மாடு கடத்தல் முறியடிக்கப்பட்டிருக்கிறது. வவுனியாவிலே இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. வவுனியாவில் வாடகைக்கு அமர்த்திய ஹயஸ் ரக வாகனத்திலே மாட்டை கடத்தியவர் வவுனியா தலைமை போலீஸ் நிலைய குற்றத்தடுப்பு பிரிவிலே போலீசாரால் கைது செய்யப்பட்டிருக்கிறார். வவுனியா பாவற்குளம் பகுதியைச் சேர்ந்த சிலர் ஆச்சிபுரம் பகுதியிலே ஹயஸ் ரக வாகனம் ஒன்றினை வாடகைக்கு எடுத்து அதிலே மாடு கடத்த முற்பட்டிருக்கிறார்கள். அந்த ஹயஸ் வாகனம் விபத்தை சந்தித்த காரணத்தால் மாடு கடத்தல் அங்கே முறியடிக்கப்பட்டதாக அந்த செய்தியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. முல்லையில் வாகன விபத்து, குடும்பஸ்தர் உயிரிழப்பு என்கின்ற செய்தி. அதாவது முல்லைத்தீவு துணுகாய் பகுதியிலே வாகன விபத்தை விபத்து இடம்பெற்றிருக்கிறார். அதிலே ஒருவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்திருக்கிறார். ஜூலை எட்டு ஒன்பதாம் தேதிகளிலே கடமைக்கு சமூகம் அளித்த அரசு அதிகாரிகளுக்கு விசேட சம்பள உயர்வு என்கின்ற செய்திகளும் தரப்பட்டிருக்கின்றன. தினக்குரல் பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது போலீசார் முப்படையினர் கட்டுப்பாட்டில் உள்ள யாழ்ப்பாணத்திலே வீதியிலே வாள்வெட்டு குழுக்கள் சுதந்திரமாக நடமாடுவது எப்படி? போலீஸ் இராணுவ புலனாய்வு பிரிவைச் சேர்ந்தவர்களும் வாள்வெட்டு குழுக்களிலே உள்ளனர். இராணுவ மோட்டார் சைக்கிள் குழுவை போன்று சுதந்திரமாக நடமாடுகின்றனர். திறந்த வெளி சிறையாக யாழ்ப்பாணத்திலே மக்கள் அச்சத்தில் உறைந்திருக்கிறார்கள். அரசாங்கம் வடக்கை போர்க்கால நிலைமையில் வைத்திருக்க போகிறதா என்கின்ற கேள்விகளை எழுப்பியிருக்கிறார் ஸ்ரீதரன் அவர்கள். அது சார்ந்த செய்திகள் விரிவாக தரப்பட்டிருக்கின்றன. என்னையும் எனது குடும்பத்தையும் இலக்கு வைத்து அச்சுறுத்தும் செயற்பாடுகள் முன்னெடுக்கப்படுவதால் எனதும் எனது குடும்பத்தினரும் பாதுகாப்பு குறித்த அச்சம் ஏற்பட்டுள்ளது. எனவே எனதும் எனது குடும்பத்தின் பாதுகாப்புக்கும் சபாநாயகர் உத்தரவாதம் அளிக்க வேண்டும் என இலங்கை தமிழரசு கட்சியின் யாழ் மாவட்ட எம்பியான சிவஞானம் ஸ்ரீதரன் வேண்டுகோள் விடுத்துள்ளார் என அந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. மேலும் முன்பக்க செய்திகளிலே விபத்தில் காயமடைந்த குடும்பஸ்தர் மரணமாகியிருக்கிறார். அது சார்ந்த செய்தி நாங்கள் விரிவாக பார்த்திருக்கின்றோம். வல்லிபுர ஆலய பிரதம குரு இயற்கை எய்தினார். அது சார்ந்த செய்திகளும் நாங்கள் பார்த்திருக்கின்றோம். பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் கேதீஸ்வரன் மாணவர்களுக்கு போதை மருந்து விநியோகித்தாரா? வைத்தியர் அர்ச்சுனாவின் குற்றச்சாட்டு தொடர்பிலே விசாரணை வேண்டும் சே கஜேந்திரன் தெரிவித்திருக்கிறார். மாணவர்களுக்கு போதை மாத்திரைகளை விநியோகிக்கும் வைத்தியர், உயிரிழந்தவர்களின் உடல்களுக்கு பிரேத பரிசோதனை மேற்கொள்ள பேரம் பேசும் வைத்தியர் மற்றும் சாவகச்சேரி வைத்தியசாலை பதில் அத்தியட்சராக இருந்த வைத்தியரை தாக்கியதாக குற்றம் சாட்டப்படுகின்ற வைத்தியர் ஆகியோர் தொடர்பிலே அரசும் சுகாதார அமைச்சும் உடனடியாக விசாரணைகளை ஆரம்பிக்க வேண்டும் என பாராளுமன்ற உறுப்பினர் செல்வராச கஜேந்திரன் கோரிக்கை விடுத்திருக்கிறார். அது சார்ந்த செய்திகளும் விரிவாக தரப்பட்டிருக்கின்றன. ஏற்கனவே நாங்கள் பார்த்த செய்தி, சாவகச்சேரி வைத்தியசாலையிலிருந்து காணாமல் போன பொருட்கள் எங்கே, வைத்தியர் அர்ச்சுனா முன்வைத்த குற்றச்சாட்டுகள் குறித்து நீதியான விசாரணை வேண்டும் என ஸ்ரீதரன் அவர்களும் தெரிவித்திருக்கிறார். பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்களுடைய கருத்தாக அது அமைய பெற்றிருக்கிறது. நீதிச்சேவை கட்டமைப்பு பாரிய நெருக்கடியை சந்தித்துள்ளது. சில நீதிபதிகளின் செயற்பாடுகளால் பல நீதிபதிகளின் புகழுக்கு இழுக்கு என சொல்லப்படுவதாக விஜயதாச ராஜபக்சவின் புகைப்படத்தோடு அந்த செய்தி தரப்பட்டிருக்கிறது. நீதிச்சேவை கட்டமைப்பு பாரிய நெருக்கடியை எதிர்கொண்டுள்ளது. ஒரு சில நீதிபதிகளின் முறையற்ற செயற்பாடுகளால் கௌரவமாக செயற்படுகின்ற பெரும்பாலான நீதிபதிகளின் புகழுக்கு இழுக்கு ஏற்பட்டுள்ளதென நீதி சிறைச்சாலைகள் அலுவல்கள் மற்றும் அரசியலமைப்பு மறுசீரமைப்பு அமைச்சர் விஜயதாச ராஜபக்ஷ தெரிவித்திருக்கிறார். ஒரு நீதிபதிக்கு ஒரு பிரச்சனை வருகின்ற போது செயற்பட்ட விதங்களே அந்த ஏனைய நீதிபதிகளினுடைய எதிர்கால செயற்பாட்டுக்கு காரணிகளாக அமையும். தமிழர் தரப்பிலே குறிப்பாக முல்லைத்தீவு பகுதியிலிருந்து நீதிபதி ஒருவர் உயிரச்சுறுத்தல் என தெரிவித்து சரியான விளக்க கடிதங்கள் பல சமர்ப்பித்து வெளிநாடு சென்றிருக்கிறார். அவர் குறித்த செய்திகள் மௌனமாக்கப்பட்டிருக்கிறது. அவர் குறித்த குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுகிறதே தவிர அவருக்கான அச்சுறுத்தல்களுக்கான தீர்வுகள் கண்டுபிடிக்கப்படவில்லை. எனவே நீதி சேவைகள் கட்டமைப்பு இனி பல நெருக்கடிகளை சந்திக்கும் என்பது தவிர்க்க முடியாத ஒரு விடயம். சம்பந்தனின் வெற்றிடத்துக்கு கோதாசன் பதவி பிரமாணம் புகைப்படத்தோடு கூடிய செய்தியாக அந்த செய்தி அமைய பெற்றிருக்கிறது. பொலிஸ்மா அதிபர் அரச அச்சகர் அதே நேரத்திலே தபால் அதிபருடன் தேர்தல் ஆணைக்குழு பேச்சு நடத்தி இருக்கிறது. அது சார்ந்த செய்திகளும் விரிவாக தரப்பட்டிருக்கின்றன. சாவகச்சேரி வைத்தியசாலையில் பொறுப்பேற்ற முறையிலே செயற்பட்டோரை தண்டிக்க வேண்டும் என அமைச்சரவையிலே அமைச்சர் டக்ளஸ் வலியுறுத்தி இருக்கக்கூடிய விடயங்களும் முன்பக்கத்தில் பதிவாகி இருக்கிறது. ஜூலை எட்டு ஒன்பதாம் தேதிகளில் கடமைக்கு சமூகம் அளித்த அனைத்து அரசு ஊழியர்களுக்கும் சம்பள உயர்வு ஜனாதிபதியின் பரிந்துரைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் என்கின்ற செய்திகள் இன்றைய தினம் முன்பக்க செய்திகளாக அமைந்திருக்கின்றன. போலீஸ் மா அதிபர் குறிப்பான விடயங்கள் பார்த்த விடயங்கள். சென்ட் பீட்டர்ஸ் தேவாலயம் மீதான விமான தாக்குதலின் இருபத்தி ஒன்பதாவது ஆண்டு நினைவு தினம் நேற்று மாலை சென்ட் பீட்டர்ஸ் தேவாலயத்திலே நினைவு கூறப்பட்டிருக்கிறது. புகைப்படம் இணைக்கப்பட்ட செய்தியாக அந்த செய்தி தரப்பட்டிருக்கிறது. நூற்றுக்கும் அதிகமான கிட்டத்தட்ட நூற்று முப்பத்தேழுக்கும் அதிகமான உயிரிழப்புகள் அங்கே ஏற்பட்டிருந்தது. அது குறித்த நீ நீதியான விசாரணைகள் இதுவரை கத்தோலிக்க திருச்சபையாலும் அதே நேரத்திலே வெளிநாடுகளாலும் இடம்பெறாத ஒரு விடயமாகவே இருந்து வருகிறது. அதன் பின்னர் உயிர்த்த ஞாயிறு தாக்குதலே இப்பொழுது பேசுபொருளாக இருக்கிறது. ஐக்கிய நாடுகள் சபையினுடைய மனித உரிமைகள் அலுவலகர் கொக்குத்தொடுவாக்கி விஜயம் மேற்கொண்டிருக்கிறார். ஏற்கனவே நாங்கள் பார்த்த செய்திகள். அதே நேரத்திலே ஈழநாடு பத்திரிகையை நாங்கள் பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது நாட்டை மீண்டும் பின்னோக்கி இழுப்பதற்கு சிலர் சதி முயற்சி, மஹிந்த ராஜபக்ஷ குற்றச்சாட்டு. நாடு வீழ்ந்தது போல சவாலை ஏற்காது, அதாவது நாடு வீழ்ந்த போது சவாலை ஏற்காது தப்பியோடிய தலைவர்கள் மீண்டெழுந்து வரும் நாட்டை மறுபடியும் பின்னோக்கி இழுப்பதற்கு முற்படுகின்றனர் என பொதுஜன பெரமுன கட்சியின் தலைவர் மஹிந்த ராஜபக்ஷ தெரிவித்திருக்கிறார். நாட்டின் பொருளாதார வீழ்ச்சிக்கு காரணமானவர்கள் என இவர்களையே நீதிபதி குறிப்பிட்ட குறிப்பிட்டு சொல்லியிருந்தார். அது சார்ந்த செய்திகளை கடந்த காலங்களிலே நாங்கள் பார்த்திருக்கின்றோம். ஆனால் இவ்வாறான செய்திகளும் இதே பத்திரிகைகளில் நாங்கள் பார்க்கின்றோம். எனவே மக்கள் அவற்றை மறந்து விடுவார்கள் என்கின்ற நம்பிக்கையிலே இவ்வாறான கருத்துக்கள் தொடர்ச்சியாக முன்வைக்கப்படுவதாக விமர்சனங்களும் முன்வைக்கப்பட்டிருக்கிறது. இந்திய தூதுவரை சந்தித்த அனுரகுமார என்கின்ற செய்தி முன்பக்கத்தில் பதிவாகி இருக்கிறது. இந்தியா சஜித், அனுர மற்றும் ரணில் ஆகியோரை தொடர்ச்சியாக சந்தித்து வருவதை செய்திகள் மூலமாக நாங்கள் பார்த்து வருகின்றோம். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பட்ஜெட் யோசனை தயாரிக்கும் பணி விரைவில் என சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்த பட்ஜெட்டானது புதிய அரசிலேயே இடம்பெறும். எனவே பட்ஜெட் தயாரிக்க தேவையில்லை என சொல்லியிருந்தார்கள். புதிய அரசு அதனை தயாரிக்கும் என. ஆனால் அது குறித்து இப்பொழுது மீண்டும் பணி ஆரம்பிக்கப்பட்டிருப்பதான செய்தியானது அடுத்த தேர்தல் தொடர்பான நிலைப்பாட்டில் இருக்கும் மாற்றங்களின் பின்னணியாயின நாங்கள் பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. இருநூறு தொழிற்சங்கங்கள் பணி புறக்கணிப்பு, அரச சேவைகள் நேற்று முற்றாக ஸ்தம்பித்தன என்கின்ற செய்திகள் தரப்பட்டிருக்கின்றன. பொறுப்பேற்ற முறையிலே செயற்பட்டோர் அனைவரும் தண்டிக்கப்பட வேண்டும். சாவகச்சேரி வைத்தியசாலை குறித்து டக்ளஸ் தேவானந்தா என்கின்ற செய்தி இன்றைய அனைத்து பத்திரிகைகளிலும் நாங்கள் பார்த்த செய்தி. சாவகச்சேரி வைத்தியசாலையின் பிரச்சனைக்குரிய தீர்வு வேண்டும், சபையிலே கஜேந்திரன் கோரிக்கை என்கின்ற செய்திகள் நாங்கள் பார்த்தவை. செல்வம் எம்பியை கூட்டமைப்பின் பாராளுமன்ற குழு தலைவராக்குக டெலோ கட்சி கோரிக்கை என்கின்ற செய்திகள் தரப்பட்டிருக்கின்றன. தேர்தலில் வெற்றி பெற முடியாதோ நாட்டை சீர்குலைக்க முயற்சி சாடுகிறது ஐக்கிய தேசிய கட்சி என்கின்ற செய்திகளும் இன்றைய முன்பக்க செய்திகளாக அமைந்திருக்கிறது. இவை இன்றைய பத்திரிகைகளில் இடம்பெற்றிருக்கக்கூடிய முக்கியமான செய்திகள். நாளாந்த உதயன் விளம்பரி தினக்குரல் மற்றும் ஈழநாடு பத்திரிகைகளோடு உங்களை சந்தித்து வருகின்றோம். இன்று முக்கிய செய்திகளை தந்து விடைபெறுகின்றோம். விடைபெறும் நான் ஹோஸ்டோ என்னுடைய கலையத்திலே சிவம் அவர்கள் இணைந்திருக்கிறார். மீண்டும் நாளை பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி.